Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, நட்பே சாவதில்லை. பணத்தால் ஒன்று சேர்ந்த நட்பு இன்னைக்கு பணத்தாலேயே பிரிஞ்சிருச்சு. பணம் தான் எல்லாத்தையும் முடிவு செய்யுமா என்ன? என்னதான் கதை கேட்போமா? நட்பே சாவதில்லை. அந்த செய்தி எனக்கு எந்தவித அதிர்ச்சியையும் அளிக்கவில்லை. ஏன் பேயரஞ்ச மாதிரி உட்கார்ந்துருக்கீங்க என்றாள் மனைவி. ஒன்றுமில்ல. ஒன்றுமில்லனா சும்மா ஏன் உட்காந்துருக்கணும்? குளிச்சுட்டு புறப்படுங்க, ஆஃபீஸுக்கு டைம் ஆகல. இன்னைக்கு லீவு போடலாம்னு இருக்கேன். ஏன்? மனசு சரியில்லை என்று சொல்ல வந்து இன்னைக்கு காலையிலிருந்தே தலையை வலிக்கிற மாதிரி இருக்கு என சொல்லி வைத்தேன். லீவ் இருந்தா போட்டுக்குங்க, நான் ஆஃபீஸுக்கு போயே ஆகணும். லீவு கிடையாது. நீ போய்க்கேயேன், எனக்கு தான் தலைவலி. ஒரு சாரிடான் போட்டு ரெஸ்ட் எடுத்தால் சரியாகிவிடும். சும்மா ஏதாவது சொல்லாதீங்க, உங்களுக்கு ஒரு வலியும் இல்லை, எனக்கு தெரியும். என்ன விஷயம்? எதுக்காக லீவு? மனைவியை ஏற்றும் ஏமாற்றுவது கடினமான காரியம். மொபைல் போனில் வந்த அந்த செய்தியை சொன்னேன். அடக்கடவுளே! அவள் அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்குள் சுருக்கமாக சதாசிவத்தை பற்றி உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். வந்த செய்தியே சதாசிவத்தை பற்றியதுதான். அவன் பள்ளி நாட்களிலிருந்தே பழக்கம். அப்போது எட்டாவது படித்து கொண்டிருந்தேன். கூட படித்து கொண்டிருந்தாலும் சதாசிவத்துடன் அவ்வளவாக நெருங்கி பழகியதில்லை. ஒரு நாள் ஸ்கூல் விட்டும் வீட்டுக்கு போகாமல் பிளே கிரவுண்டில் கண்களில் பீதியுடனும் அச்சத்துடனும் நின்று கொண்டிருந்தான். ஏன்டா வீட்டுக்கு போகல? பயமா இருக்குடா. ஏன்? அப்பா கிட்ட காலையில எழுபத்தைந்து ரூபாய் கேட்டேன் நோட்ஸ் வாங்க. நூறு ரூபாய் கொடுத்தாரு. சாயங்காலம் வரும்போது மீதி இருபத்தஞ்சு ரூபாய கொண்டாந்துருன்னாரு. நோட்ஸ் வாங்கிட்டு மீதி பணத்தை சட்டப்பையில தான் வச்சேன். எங்கே போச்சுன்னு தெரியல, காணோம். காணாம போச்சுன்னு சொல்லிடேன் அப்பா கிட்ட. இல்லடா முடியாது, நம்ப மாட்டாரு. செலவு செய்துவிட்டு பொய் வேற சொல்றியான்னு உத பின்னி எடுத்துருவாரு. கண்களில் நிறைந்திருந்த பீதியில் உண்மை தென்பட்டது. நோட்ஸ் விலை அதிகம்னு சொல்லிடேன். அதுவும் முடியாதுடா, அதில் எழுபத்தைந்து ரூபாய்னு பிரிண்ட் ஆயிருக்கு. அழுவதற்கு தயாரானான். சதாசிவம் அப்பாவிடம் அடிபடுவதை நானே பல தடவை பார்த்திருக்கிறேன். மார்க் குறைவு, பொய் சொல்லிவிட்டான், சொன்ன பேச்சை கேட்கவில்லை என்பது போன்ற தினப்படி காரணங்களுக்காக அவன் வீட்டில் காணாமல் போன இந்த தொகை பெரிய விஷயமே இல்லை. அவன் அப்பாவின் சுபாவம் அப்படி. யாராவது ஏதாவது செய்து தன்னை இந்த இக்கட்டிலிருந்து மீட்டுவிட மாட்டார்களா என்ற இறைஞ்சல் அவன் கண்களில் தென்பட்டது. இவனுக்கு உதவி செய்தாக வேண்டும் என எனக்கு ஏனோ தோன்றியது. என்னிடம் இருபத்தைந்து ரூபாய் இருக்கு, வச்சுக்கோ, எனக்கு அப்புறமா கொடுத்துடணும், சரியா? ஐயோ ரொம்ப தேங்க்ஸ்டா தேங்க்ஸ்டா. பிறகு அம்மா கிட்ட சொல்லி எப்படியாவது உன் பணத்தை திருப்பி தரேன்டா. மகிழ்ச்சி கூத்தாட வீட்டிற்கு ஓடினான். அன்று முதல் எனக்கு நெருங்கியவனானான். பள்ளி இறுதி வரை ஒன்றாக படித்தோம், ஒன்றாக விளையாடினோம், சினிமா பார்த்தோம்.
சாகும் வரை இப்படியே சிநேகிதமாகவே இருப்பது என்று ஒருபோதும் சண்டையிட்டுக் கொள்வதில்லை என்று சபதமெல்லாம் செய்து கொண்டோம். பிளஸ் டூவில் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி மார்க் வாங்கினோம். இரண்டு பேரின் மார்க்குகளும் அப்படி ஒன்றும் சிலாகிக்கும் அளவு இல்லை. அன்றைய தேதியில் ஃப்ரீ ஷீட் பெறுவதற்கு நிச்சயம் போதுமானதல்ல. என் குடும்பம் அப்படி ஒன்றும் சொல்லிக்கொள்ளும்படியான வசதியோடு இல்லை. ஆனாலும் வீட்டில் நான் வாங்கும் மார்க் பற்றி பெரிய எதிர்பார்ப்பு இல்லாததால் ஏமாற்றமும் இல்லை. நல்ல ஸ்கோர் பண்ணியிருந்தால் உனக்கு நல்ல எதிர்காலம் இருந்திருக்கும். உன் தலையெழுத்து இப்படிதான் இருக்கும் என்றால் என்ன செய்ய முடியும் என்றதோடு சரி. ஏதும் திட்டாமல் அடிக்காமல் அப்பா சொன்ன இந்த வார்த்தைகள் என்னை அவமானப்படச் செய்தன. சுயபரிதாபமும் கையாலாகாத தனமும் சூழ்ந்து கொள்ள மிகவும் சிறுமைப்பட்டதாக உணர்ந்தேன். நான் காயப்பட்டதை அப்பா உணர்ந்து கொண்டார் போலும். சரிடா, அதற்காக இனிமே என்ன செய்ய முடியும்? உலகத்தில் பிழைக்க ஆயிரம் வழி இருக்கு. உன்னை பிஎஸ்சி படிக்க வைக்கிறேன், அதுதான் என்னால் முடியும். அதையாவது நல்லா செய். எம்எஸ்சி முடித்தால் நல்ல வேலை கிடைக்கும், கவலைப்படாதே என்றார். அப்பாவின் அருமையும் பெருமையும் உணர்ந்து கொண்ட நாள் அது. சதாசிவம் வீட்டில் காட்சிகள் வேறு மாதிரியாக இருந்தது. அவன் அப்பாவால் பேமெண்ட் ஷீட் வாங்க இயலும் என்றாலும் ஃப்ரீ ஷீட்டுக்கு தேவையான மார்க்குகள் இல்லை என அப்பாவிடம் வசவுகளும் அடிகளும் வாங்கினான். வாடா, எங்கேயாச்சும் ஓடி போயிடலாம் என என்னிடம் கூறினான் சதாசிவம். அப்பா மீது ஆத்திரமும் வெறுப்பும் அண்டியிருந்தது. ஓடி போவதா? எங்கேடா? எங்கேயாவது. இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கவில்லை. அதெல்லாம் தப்பு. இதைவிட மோசமான நிலைக்கு போய்விடுவோம். எங்கேயாவது ஹோட்டலில் தான் சர்வராய் வேலை செய்யணும். கொஞ்சம் பொறுமையாய் இரு, சமாதானப்படுத்தினேன் அவனை. என் மார்க்குக்கு ப்ரொஃபஷனல் கோச்சில் எந்த ஃப்ரீ சீட்டும் கிடைக்கவில்லை. எதற்கு வளர்த்துவானேன்? குடும்ப சூழ்நிலை பேமெண்ட் சீட்டில் நுழைய அனுமதிக்கவில்லை. அப்பா சொன்னது போல பிஎஸ்சி தான் சேர முடிந்தது. ஆனால் அவன் அப்பா அவனுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் காசு கொடுத்து சீட் வாங்கி விட்டார். ட்ரிபிள் இ இன்ஜினியரிங் சேர்ந்தான். ஐந்து வருடங்களாக சென்றோம். என்றாலும் கல்லூரி முடியும் வரை மாதம் ஒரு தடவையாவது சந்தித்துக் கொள்வோம். எவ்வளவு நேரம் பேசினாலும் பேசுவதற்கு விஷயங்கள் கொட்டி கிடந்தன. பேசி பேசி மாலா நாட்கள் அவை. நான் கொடுத்த இருபத்தைந்து ரூபாய் பற்றி பல தடவை அவன் சொல்லியிருக்கிறான். ஆனால் ஒருபோதும் திருப்பி கொடுப்பதை பற்றி பேசியதே இல்லை. நானும் கேட்டதே இல்லை. எங்கள் நட்புக்கு ஆரம்பமான விஷயம் அல்லவா, அப்படியே இருக்கட்டும் என விட்டுவிட்டேன். அவன் கேம்பஸில் செலக்ட் ஆகி பெங்களூருவில் ஐடி கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தான். அவனுக்கு வேலைக்கு வேலை கிடைத்ததற்கு பார்ட்டி வைத்து கொண்டாடினோம். நானும் எம்ஐசியும் முடித்து தனியார் பள்ளியில் வேலைக்கு சேர்ந்தேன். அப்பா பார்த்து வைத்த பெண் தேவகியை திருமணம் செய்து கொண்டேன். அவளும் வேலைக்கு போகிறாள். எங்கள் சம்பளம் மற்றும் டியூஷன் என வருமானம் போதுமானதாகவே இருந்தது. அவன் கம்பெனியில் உடன் பணிபுரியும் ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டான். அதன் பிறகு அவனுக்கு எல்லாமே ஏறுமுகமாகவே இருந்தது. கார் வாங்கினான். பெங்களூருவில் கோடி ரூபாய்க்கு ஒரு பிளாட் வாங்கினான். அந்தஸ்தும் வசதிகளும் பெருகின. என்ன காரணத்தாலோ அவன் வாங்கியிருந்த வீட்டிற்கு வா என ஒரு தடவை கூட அழைத்ததில்லை. அவ்வப்போது போனில் பேசுவான். காலம் கடந்து கொண்டிருக்க ஒரு நாள், ஏங்க உங்க ஃப்ரெண்டு பெங்களூருவில் தானே இருக்கிறார்?
நாம ரெண்டு நாள் அங்கே போய் தங்கி மைசூரு, பேலூரு, ஹெலபேடு எல்லாம் போய் பார்த்து வந்தால் என்ன என்றாள் தேவகி. சதாசிவத்திடம் போனில் சொன்னேன். தாராளமாய் வாயேண்டா, இதென்ன கேள்வி என்றான். திட்டமிட்டபடி ஒரு நாள் காலை நானும் என் மனைவியும் அவன் வீட்டிற்கு போய் சேர்ந்தோம். அவன் மனைவி ரொம்பவும் வரவேற்றாள். சம்பிரதாயமான உபசாரங்கள், காலை டிஃபன் எல்லாம் முடிந்தது. டேய் கோச்சுக்காதேடா, நான் இன்னைக்கு ஆஃபீஸுக்கு அவசியம் போயாக வேண்டும், நீயே மேனேஜ் செஞ்சுக்குவே இல்லை என்றான் சதாசிவம். அதனால் என்ன, நீ போ, நாங்கள் இன்னைக்கு லோக்கலில் சுற்றி பார்த்துட்டு சாயங்காலம் வந்துடுவோம். அதுக்கப்புறம் நாளான்னைக்கு தான் மைசூர் போகிறோம். ஓகே, நான் சாயங்காலம் வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், இவள் ஆறு மணிக்கு வந்து விடுவாள், அப்புறம் பார்க்கலாம். ஒரு நாள் எங்களுக்காக இவன் லீவ் எடுக்க கூடாதா என தோன்றினாலும் அடுத்த கணம் ஐடி ஃபீல்டில் இருக்கான், நினைச்சபடி லீவு கிடைக்காது போலும் என அந்த நினைவை துடைத்தெறிந்தேன். சிட்டி பஸ் பிடித்து விதான் சௌதா, கப்பன் பார்க் எல்லாம் சுற்றிவிட்டு கெம்பே கவுடா சர்க்கிள் அருகில் ஹோட்டல் சாரதாவில் சாப்பிட அமர்ந்திருந்த போது பின்னால் சதாசிவத்தின் குரல் கேட்டது. நாலு டேபிள் தள்ளி அவன் தன் நண்பனுடன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். ஏம்பா, உன் சொந்த ஊர்ல இருந்து யாரோ தெரிஞ்சவன் வரதா சொல்லியிருந்தியே, வந்துட்டானா? இது சதாசிவத்தின் பக்கத்தில் இருந்தவன் கேட்டது. ம் ம் எல்லாம் வந்து சேர்ந்துட்டான், பொண்டாட்டி கூட. நீ அவங்க கூட ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணலையா? இல்லை, அதுக்குள்ள ஊருக்கு புறப்பட்டுட்டாங்களா? இல்லை இல்லை, ரெண்டு நாள் டேரா போடுவான் போலிருக்கிறது. பெரிய தொல்லடா, ஏதோ கிராமத்தில் கூட படிச்சான், அவ்வளவுதான். அதுக்காக இங்க தங்குவதற்கு வந்துட்டான். இப்ப ஏதோ ஸ்கூலில் வாத்தியாரா இருக்கானாம். நம்ம லைஃப் ஸ்டைலுக்கும் அவனுக்கும் சரிப்பட்டு வராது. அவன் ஸ்டேட்டஸுக்கும் நம்ம ஸ்டேட்டஸுக்கும் ஒத்து வராது. அவன் கூட ஒரு நாள் லீவு போட்டு இருந்துட்டால் இதையே அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு அடிக்கடி வந்து விடுவானோ என பயமாயிருக்கு. அப்புறம் இதே நியூசன்ஸாக போயிடும். அவனா புரிஞ்சுக்கிட்டு போகட்டும் என ஆஃபீஸில் வேலை இருக்குன்னு சொல்லிவிட்டு வந்துட்டேன். சரியான ஆளுடா நீ. நம்ம அந்தஸ்துக்கு ஈக்குவலாக இல்லாத ஆட்களே உபத்திரவம்தான். நல்லா தான் சமாளிச்சிட்ட. ஜோக் சொன்னது போல பெரிதாக சிரித்து கொண்டனர். சட்டென்று எழுந்து போய் அவன் முன் நிற்கலாமா என தோன்றியது. கையை பிடித்து அழுத்தி பேசாமல் இருங்கள் என்றாள் மனைவி. சாப்பாட்டை துறந்து உடனடியாக அந்த இடத்தை விட்டு வெளியேறினோம். இவ்வளவு கேவலமானவனா இவன்? இவனை போயா இவ்வளவு நாட்களாக மனதில் இருத்தி வைத்திருந்தேன். இப்படி நடந்து கொள்ள அவனால் எப்படி சாத்தியமாயிற்று? இவனுக்கு எல்லாமே பணமும் ஸ்டேட்டஸும் தானா? இத்தனை நாள் அவன் பழகியதெல்லாம் வேசமா? பணமும் அந்தஸ்தும் ஒரு மனிதனை இப்படியா மாற்றிவிடும்? இவனிடம் நான் என்ன பணமா கேட்டேன்? ஆத்திரம் அடைந்தது மனம். ஏதாவது செய்து நான் உனக்கு எந்த விதத்திலும் குறைந்தவன் அல்ல என நிரூபிக்க வேண்டும் என மனது பதைத்தது. உணர்ச்சிகளை வெளிப்படுத்த வார்த்தைகள் அற்று போய் கண்கள் சிவந்து சுவாசம் ஆவேசமாய் வெளிப்பட்டது. மனைவியின் முகத்தை பார்க்க அவமானமாய் இருந்தது. ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளாமல் பார்க்கில் சாயங்காலம் வரை உட்கார்ந்திருந்தோம். ஏழு மணிக்கு அவன் வீட்டிற்கு புறப்பட்டோம். நீங்கள் ஒன்றும் பேசக்கூடாது, நான் பார்த்துக்கிறேன், வீணா சண்டை வளர்க்காதீங்க.
மனுஷாலை சரியா புரிஞ்சுக்காதது நம்மோட தப்பு என்றாள் தேவகி. உள்ளே நுழையும் போது அவர்கள் இருவருமே இருந்தனர். வாங்கி வந்திருந்த ஸ்வீட்களையும் பழங்களையும் சதாசிவத்தின் மனைவியிடம் கொடுத்தாள் தேவகி. நாங்கள் புறப்படுகிறோம், அவசரமாய் ஊருக்கு போயாக வேண்டும் என்றாள் தேவகி. ஏண்டா ரெண்டு நாள் இருப்பேன்னு சொன்ன? அவனுக்கு கண்களில் சந்தோஷத்தை மறைக்க தெரியவில்லை. நாங்கள் புறப்பட்டோம். கீழே வழியே வழி அனுப்ப வந்தான். ஆட்டோவில் ஏறும்போது அவனிடம், நீ உன் ஃப்ரெண்டுடன் ஹோட்டல் சாரதாவில் சாப்பிட்டு கொண்டிருந்த போது நீங்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டுக்கொண்டிருந்தேன் என சொல்லிவிட்டேன். அவன் முகம் அசிங்கமாக மாறுவதையும் பேச வார்த்தையற்று நிற்பதையும் முழுவதுமாக ரசிக்கும் முன் ஆட்டோ புறப்பட்டு விட்டது. ஏன் உங்க ஆத்திரத்தை காட்டுனீங்க? ஏதும் இது பற்றி பேசக்கூடாதுன்னு முடிவு செய்து தானே அவங்க வீட்டுக்கு போனோம். இப்போ அதை சொல்லிவிட்டதில் என்ன திருப்தி உங்களுக்கு? அவருக்கு பணம் கண்ணை மறைத்தது என்றால் உங்களுக்கு ஆத்திரம் கண்ணை மறைக்குது என்றாள் மனைவி. நான் பதிலேதும் சொல்லவில்லை. பணம்தான் எங்களை இணைத்தது, அதே பணம்தான் எங்களை பிரித்தும் விட்டது. இருண்ட மனதோடு வீடு வந்து சேர்ந்தோம். இது நடந்து மாதங்கள் பல கடந்திருக்கும். அப்போதுதான் மேலே சொன்ன செய்தி வந்தது, சாலை விபத்தில் சதாசிவம் இறந்து போனான் என்று. நட்பே மரணமடைந்த பின் நண்பன் என்று சொல்லிக் கொண்டிருந்தவன் மறைந்தது பெரிய விஷயமாய் படவில்லை. எழுந்திரிங்க, நாம உடனே பெங்களூருக்கு போறோம். நண்பன் வேணா சாகலாம், நட்பு என்னைக்கும் சாவக்கூடாது. கிளம்புங்க என்றாள் தேவகி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த நட்பு ஆரம்பத்தில் எவ்வளோ ஆழமாக எவ்வளோ அன்பாக இருந்த நட்பு ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு பணத்தாலையும் அந்தஸ்தாலையும் எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்களா? கண்டிப்பாக இவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க நம்மளோட நண்பன் இப்படி இருப்பான்னு. ஆனால் கடைசியில் அவங்க மனைவி சொன்னது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் உங்கள் நண்பன் வேணா சாகலாம், உங்கள் நட்பு இன்னும் சாகலையே, வாங்க போகலான்னு சொன்னது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.